Chennai மாநகராட்சி தூய்மை பணிகளை தனியார் மயப்படுத்தும் நடவடிக்கையை கைவிடக் கோரி இரண்டாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெயிலானி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ஜெயிலானி, சொல்லுங்க, இரண்டாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? அவர்களிடம் உரிய அதிகாரிகள் தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்த வாய்ப்பு இருக்கிறதா?
சென்னையின் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய 15 மண்டலங்களில் குறிப்பிட்ட சில மண்டலங்களை தனியார் மயப்படுத்தக்கூடிய பணிகளில் மாநகராட்சி ஈடுபட்டு வருவதாகவும் அதற்கான தீர்மானங்களை நிறைவேற்றியிருப்பதாகவும் அதனை கைவிடக் கோரி தொடர்ச்சியாக மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்கள் நேற்றைய தினம் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய சமுதாய நலக்கூடங்களில் தங்க வைக்கப்பட்டனர். தொடர்ந்து அவர்கள் அங்கிருந்து செல்ல மறுப்பு தெரிவித்து தங்களது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தனர். அதன் அடிப்படையில் நேற்று இரவும் தொடர்ச்சியாக இங்கு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். இன்றைய தினமும் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த நேரலை காட்சியை நமது ஒளிப்பதிவாளர் பழனி நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் என்பது தூய்மை பணியாளர்கள் இரண்டாவது நாளாக 1000த்திற்கும் மேற்பட்டோர் தனியார் மயப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை கண்டித்து தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளையே நமது ஒளிப்பதிவாளர் பழனி நேரடியாக காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இவர்களது கோரிக்கை என்பது தூய்மை பணியாளர்களை தனியார் மயப்படுத்தக்கூடிய, அதாவது தூய்மை பணிகள் என்பது ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பணிகள். இந்த பணிகள் தனியார் மயப்படுத்துவதை கண்டித்து ஏற்கனவே தற்போது இருக்கக்கூடிய அரசு ஏற்கனவே கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போது ஆட்சி பொறுப்பேற்று 3.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். ஆனாலும் கூட தற்போது வரை அவர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படவில்லை. மாறாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பணிகளையும் தனியார் மயப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளிலேயே தற்போது இருக்கக்கூடிய அரசு ஈடுபட்டு வருகிறது. இது மிகவும் கண்டனத்துக்குரியது என்பது போன்று அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவே தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இரண்டாவது நாளாக இவர்கள் இதே கோரிக்கையை முன்னிறுத்தி தனியார் மயப்படுத்தக்கூடிய இந்த நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனாலும் கூட அதிகாரிகள் மட்டம் தரப்பில் எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் அழைக்காமல் தற்போது வரை இவர்களது போராட்டம் நீடித்தே வருது. தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சிலரிடம் கேட்கலாம். ஆனா சொல்லுங்கண்ணே, போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வரீங்க, இரண்டாவது நாளா போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. மாநகராட்சி அதிகாரிகள் கூப்பிட்டு பேசினாங்களா? அவங்களோட கோரிக்கை தான் என்ன, என்ன சொல்றாங்க?
இதுவரையும் பாத்தீங்கன்னா நாங்க நேற்று காலைல போராட்டத்துக்கு வந்தோம். இன்னைக்கு காலையில கூட கமிஷனர் வாக்கி டாக்கில பேசுறாரு, தனியார் மையத்துக்கு எந்த சப்போர்ட் வேணா இந்திக்காரங்களை கூப்பிட்டு கூட வேலை வாங்குங்க, அன்னெசரியா பிரச்சனை பண்றவங்களை பத்தி கவலை இல்ல, எங்களுக்கு வேலை நடக்கணும். எல்லா ஜோனல் ஆபீசர் கீழ அதிகாரி பேசுறாங்க. போலீஸ் அதிகாரி என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு பேச்சுவார்த்தை நடத்தலாம், அடிஷனல் கமிஷனர் கிட்ட பேசலாம், அவர் கீழே. ஆனா காலையில இருந்து 2000 பேருக்கு மேல இங்க அரெஸ்ட் ஆகி நேத்துல இருந்து இருக்கும். சோறு வரல, 4 மணிக்கு சோறு வந்து நேற்று மத்தியானம், அதோட டீ வந்தது, அதோட முடிஞ்சு போச்சு. நைட்டு பட்னி, 3 பேர் மயக்கம், அடிப்படை தேவை கழிப்பறை வசதி, 4 பேர் தண்ணி ஆஃப் பண்ணிட்டாங்க, நைட்டு பியூஸ் கயிறை பிடிங்கிட்டாங்க. இதெல்லாம் தாண்டி போறாரு. என்னன்னா எங்களுக்கு முதல்வர் கொடுத்த கடிதத்தை போய் பணிந்துரை பண்ணணும், மாமன்ற தீர்மானத்தை ரத்து செய்யணும், இதுக்கு வந்தோம். ஆனா இப்ப பேச்சுவார்த்தை யாருன்னா வருவாங்கன்னா போலீஸோட பேச்சுவார்த்தை. யாங்க போலீஸ் துறையில வேலை செய்யல. சென்னை மாநகராட்சி ஒரு அதிகாரி கமிஷனர் பக்கத்திலே இருக்கு ரிப்பன் மாளிகை, அது உள்ள இருக்காங்க மேயர், துணை மேயர், இல்லைன்னா கமிஷனர் இருக்காரு. இவங்க யாரும் எங்களை பார்க்க வர மாட்டாங்களாம். ஏன்னா இதுவே கொரோனா தான் நாங்களாம் எங்களை பார்க்க வந்திருப்பாங்க. கொரோனா இல்லாததால போராட வந்ததால என்னன்னா பார்க்க யாரும் வர மாட்டாங்க. ரொம்ப அருகில், வெளியே கூட இல்ல. சென்னை மாநகராட்சி ஹெட் ஆபீஸ் ரிப்பன் மாளிகை அருகில். எங்களை நேற்று நைட்ல இருந்து கஷ்டப்படுறோம். எங்களுக்கு பணிந்திர வேணும், மாமன்ற தீர்மானத்தை ரத்து செய்யணும். இந்த கவுன்சிலர்கள் எல்லாரும் சேர்ந்து 200 கவுன்சிலர் சேர்ந்து தீர்மானம் நிறைவேற்றுறாங்க. பல கவுன்சிலர்கள், விசிகே கவுன்சிலர்கள் மற்றும் சிஐடி, சிபிஎம், சிபிஆர் கவுன்சிலர்கள் எல்லாம் இதுக்கு வந்து ஒத்துக்கல, வெளிநடப்பு செஞ்சாங்க. அதை மீறியும் தீர்மானத்தை நிறைவேற்றி குமரகுருபார் அவருன்றவரு இவ்வளோ தொழிலாளி போராடுறாங்க. இவங்க வரி பணத்துல சம்பளம் வாங்கிட்டு உட்காந்துட்டு அன்னெசரி விஷயத்தை பத்தி யோசிக்காதீங்க, இந்திக்காரங்களை கூட்டு வாங்கன்றாங்க. இன்றைய அரசு ஆட்சினா சொல்லுது இந்தி தெரியாது போடா, கோ பேக் மோடின்றாங்க. ஆனா இந்த கமிஷனர் உட்காந்துக்கிட்டு தலித் மக்கள் சமத்துவ நீதி, சமத்துவ மக்களுக்கான ஆட்சி சொல்ற அரசு இந்த மாதிரி கமிஷனரை உட்கார வச்சு பாமர மக்கள், படிக்காத மக்கள், தலித் மக்கள் இவங்களை கஷ்டப்பட வச்சிட்டு இருக்காங்க.
இப்போ தொடர்ந்து நீங்க இரண்டாவது நாளா போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க. இப்போ வரைக்கும் உங்களை அழைச்சு பேச்சுவார்த்தையில் ஈடுபடல. தொடர்ந்து இதே நடவடிக்கை நீடித்தா உங்களோட அடுத்த கட்ட போராட்டங்கள் எந்த மாதிரியான போராட்டங்களா இருக்கணும்?
அதாவது என்னன்னா இதுவரை யாரும் பேச்சுவார்த்தை நடத்தல. அவங்க தனியார் மையம் 2300 கோடிக்கு ஆசைப்பட்டு நிக்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா தனியார் மையம் வேணாம்னு நிக்கிறோம். அடுத்து அடுத்து என்ன நடக்கும்னா பசி போராட்டம், பட்டினி போராட்டம். நாங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சு வந்துட்டோம். ஏன்னா வேலை இல்லை, வாழ்வாதாரம் இல்லை. மத்தவங்க இந்த வாட்டி தோத்தா அத்த வாட்டி அத்த வாட்டி அவர் ஆட்சிக்கிறோம். எங்களுக்கு வேலை இல்லை. நாங்க போராட்டத்தில் இல்லை ஜெயில போடுங்க, இல்ல நாங்க எதுக்கு வேணா துரிவோம், முடிஞ்சா இங்கே சாவோம்.
நேரடியாகவே இவர்கள் தெரிவித்த கருத்து என்பது, தொடர்ந்து தனியார் மயப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசி வந்த இந்த தமிழக அரசு தற்போது தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வதாக தேர்தல் வாக்குறுதி அளித்துவிட்டு தற்போது இருக்கக்கூடிய பணிகளையும் தனியார் மயப்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளில் சென்னை மாநகராட்சி ஈடுபடுவதை தடுக்காமல் இருப்பது கண்டனத்துக்குரியது. எனவே இந்த தீர்மானங்களை, அதாவது சென்னை மாநகராட்சியில் சில மண்டலங்களை தனியார் மயப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்பட்ட இந்த தீர்மானங்களை ரத்து செய்ய வேண்டும், தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும், இவர்களுக்கு இந்த தனியார் மயப்படுத்தக்கூடிய இந்த நடவடிக்கையை கைவிடும் வரை தொடர்ச்சியாக தாங்கள் இந்த இடத்தில் போராட்டத்தை தொடர்ந்து மேற்கொள்ள இருப்பதாகவும், இதுவரை எந்த ஒரு அதிகாரிகளும் தங்களை அணுகி பேச்சுவார்த்தையில் ஈடுபடாதது கண்டனத்துக்குரியது. எனவே உடனடியாக தங்களை அழைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இது தொடர்பான உரிய விளக்கம் என்பதை அளிக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த போராட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி தீவிர போராட்டமாக, உண்ணாவிரத போராட்டம் உள்ளிட்ட பல கட்ட போராட்டங்களாக நகர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய தூய்மை பணியாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.
போராட்டம் குறித்தான விரிவான விவரங்களை களத்தில் இருந்து பதிவு செய்தமைக்கு நன்றி ஜெயிலானி.